வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 14 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. இலங்கை மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சி மேலும், அதாவது 4.5 கிலோமீட்டருக்கு மேலும் உயர்ந்து கடலுடன் பெரிதாக இணையாமல் வளிமண்டல சுழற்சியாகவே அது மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. கேரள கடலோரத்தை ஒட்டி நகரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில, அதாவது தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதன் மையம் லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக நேரடியாக மேற்கு வடமேற்கு திசை நோக்கி அரபிக்கடல் பகுதியை நோக்கி கேரள கடற்கரையை விட்டு விலகி செல்ல தொடங்கி இருக்கிறது. இந்த அமைப்பு வளிமண்டலத்தில் கிழக்கு காற்றை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் தென்கடலோரம் வழியாக கிழக்கு காற்றை மேற்கு நோக்கி அனுப்பி கொண்டிருக்கிறது. பொதுவாக இந்த அமைப்பு வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க வேண்டும். வடக்கு வடமேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து தமிழ்நாட்டில் நுழையக்கூடிய அந்த காற்றை குளிர்விக்கும் அமைப்பாக செயல்பட வேண்டிய அமைப்பு கிழக்கிலிருந்து வீசக்கூடிய வலிமையான காற்று மேற்கு தொடர்ச்சி மலையை நோக்கி, அதாவது கிழக்கு திசை காற்று தெற்கு தமிழ்நாட்டின் கடலோரம் வர வேண்டிய மழைப்பொழிவை மேற்கு நோக்கி குவிக்கிறது, மேற்கு நோக்கி தள்ளுகிறது எனலாம். இதனால மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மழைப்பொழிவு. விடிய விடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழைப்பொழிவு. கேரள எல்லையோரத்தில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை. நீலகிரி வால்பாறையில் மழை. நேற்றைக்கு ஈரோடு, நாமக்கல், சேலம், கரூர் மாவட்டங்களில் இறுதியாக பெய்த மழை கர்நாடக எல்லையோர பகுதிகளில், கர்நாடக பகுதிகளில் பெய்து விலகி இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிக்கும் கிழக்கிலிருந்து நாம் அதிகாலையில் எதிர்பார்த்த மழை முன்கூட்டியே 1 மணி அளவிலே 12 மணி நள்ளிரவுக்கு பின் வந்து செயலிழந்தது. தற்பொழுது டெல்டாவிற்கு கிழக்கே வங்க கடலில் மழை பொழிகிறது. அது பொழுது விடிந்ததும் வராது. ஆக இன்றைய வானிலை அமைப்பு இப்படி இருக்க, இன்றைய மாலை இரவு மழைப்பொழிவு, நாளைய மாலை இரவு மழைப்பொழிவு 2 நாளும் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மட்டுமே அமையும். உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே அமையும். இந்த வானிலை அமைப்பு கிழக்கு காற்றை கூடுதலாக மேற்கு நோக்கி அனுப்புகிற காரணத்தினால, கிழக்கு காற்று வலுவாக இருக்கிற காரணத்தினால பாலக்காட்டு கணவாயில, அதாவது மணப்பாறையிலிருந்து தாராபுரம் வழியாக கேரளா நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த காற்று கணவாய் பகுதிகளில் மழையை ஒதுக்கிவிட்டு பல்லடம், அதாவது பல்லடம் மற்றும் காங்கேயம், சூலூர், காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரிமலை, செட்டிப்பாளையம், அப்படியே பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு வழியாக அந்த மழைப்பொழிவை அப்பாஜி கவுண்டன்பதி வரைக்கும் நேற்றைக்கு கொடுத்தது. ஆக மழைப்பொழிவு மேற்கிலிருந்து வங்கக்கடலோரம் வர வேண்டியதற்கு பதில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி தள்ளப்பட்டுகிறது. வடகிழக்கிலிருந்து தென்மேற்கு நோக்கி, அது பிறகு நிசப்தமாகி பரவலானது மழை. அது ஈரோட்லையும் நாமக்கல்லையும் கரூர்லையும் அங்கங்கே நல்ல மழைப்பொழிவு நீடித்து நின்று கொடுத்தது. இன்றைக்கும் நாளைக்கும் தென் மாவட்டங்கள்லையும், தென் மாவட்டம்னா எல்லா தென் மாவட்டத்திலுமே மழை இருக்கும். ஏன்னா காற்று சுழற்சி மேற்கு, அதாவது வடக்கு, வடகிழக்கு, வடக்கு மற்றும் வடமேற்கு காற்றை தென் மாவட்டங்கள் வரைக்கும் குவிக்கும் என்பதனால, தென் மாவட்டங்களில் குளிர்விக்கும் என்பதனால கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர், தேனி, மதுரை, தூத்துக்குடி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தோட ஒரு சில இடங்கள், அதாவது மேற்கு பகுதி தான் பெரும்பாலும், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி, திருப்பூர் மாவட்டத்தில் கணவாய் பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்கு. கூடுதல் வாய்ப்பு கணவாய் பகுதிகளுக்கு வடக்கையும் தெற்கையும், அதாவது அமராவதி நீர்பிடிப்பு பகுதிக்கும் திருப்பூருக்கும், திருப்பூர் மற்றும் ஈரோடு, பெருந்துறை, கோயமுத்தூர் மாநகரம், சூலூர், சுல்தான்பேட்டை, அரசூர், அப்படியே பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை, நெகமத்திற்கு வடக்கே, அப்படியே ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லை ஓரம் வரைக்கும், நீலகிரி மாவட்டம் கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு இன்றைக்கு வாய்ப்பு இருக்கிறது. மேட்டுப்பாளையம், அன்னூர் போன்ற பகுதிகளுக்கும் இன்றைக்கு வாய்ப்பு இருக்கிறது. கருமத்தம்பட்டி எல்லாம் அப்படியே கேரள எல்லையோரம் வரைக்கும். அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரியோட மேற்கு ஓரம், சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பு, கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்ட காவிரி எல்லையோர பகுதிகளில் மழை வாய்ப்பு தெரிகிறது இன்றைக்கும் நாளைக்கும். மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே வங்கக்கடலோரம் வாய்ப்பு குறைவு. அப்படி வந்தால் மாலை மேற்கு, அதாவது கிழக்கு காற்று தொடங்கும் பொழுது ஒரு 2:30-3 மணிக்கு ஆங்காங்கே மேகம் கருத்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். அது நீடித்து நின்று பெய்யாது, சிறிது நேரத்தில் ஒரு சில இடங்களில் பெய்துவிட்டு போகும். ஆனால் நல்ல மழை என்பது தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். அதற்கு பிறகு தீவிரமடைய போகிறது மழை.
அதாவது குமரிக்கடலிலிருந்து அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி தீவிரமடைவதாக தெரியவில்லை. படிப்படியாக 2 நாளில் அது செயலிழந்து விடும் போதுதான் தெரிகிறது. அல்லது தீவிரமடைந்து சாதாரண ஒரு நிகழ்வாக, ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக அரபிக்கடலிலே விலகி செல்ல வாய்ப்பிருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டிலே மீண்டும் வடக்கு வடமேற்கு மேற்கு காற்று தமிழ்நாட்டிலே குவிவதற்கு சாதகம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது மீண்டும் தமிழ்நாட்டிலே பரவலாக போகிறது மாலை இரவு இடிமழை. அது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முதல் வங்கக்கடலோரம் வரைக்கும், அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், வங்கக்கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் வரக்கூடிய 16ஆம் தேதி ஆகஸ்ட் 16 வெள்ளிக்கிழமை முதல் மாலை இரவு இடிமழை பொழிவை மீண்டும் தொடக்க இருக்கிறது. இடையில ஒரு 2-3 நாள் கடலோரம் எட்ட வாய்ப்பில்லாத அமைப்பை ஏற்படுத்தியது. மீண்டும் வாய்ப்பாக 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையிலிருந்து மீண்டும் மாலை இரவு இடிமழை பொழிவு வங்க கடலோரம், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் தென்கடலோரம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகள், எல்லா பகுதிக்குமே எந்த மாவட்டத்தையும் ஒதுக்கவில்லை. மீண்டும் 16ஆம் தேதியிலிருந்து பரவலாக போகிறது மாலை இரவு இடிமழை. அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 24ஆம் தேதி வரைக்கும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த, அதாவது இந்த காற்று சுழற்சி தான் கேரள கடலோரம் போய் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அது கேரள கடலோரம் வராமல் விலகி செல்வதற்கு வாய்ப்பு தெரிகிறது. அப்படியே கேரள கடலோரத்திற்கு வந்தால் பெரிய அளவிலே ஒரு கொட்டித்திருக்கும் மழைப்பொழிவு எதுவும் கொடுத்து விடாது. அது வந்தாலும் மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும் வகையில தான் அது சாதகமாக அமையும் என்பதனால கேரளா, கர்நாடகா மற்றும் அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள், மேற்கு மாவட்டங்கள், கணவாய் பகுதிகள், காற்று பகுதிகள், கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவாகத்தான் மீண்டும் 16ஆம் தேதியிலிருந்து அமைய போகிறது. அந்த மழை பொழிவு வங்கக்கடலோரம், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரத்திற்கும் வந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையிலிருந்து மழைப்பொழிவு கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு, இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய அமைப்பு தான் தென்மேற்கு பருவமழையை வரக்கூடிய 24ஆம் தேதிக்கு பிறகு தீவிரப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது தீவிரப்படுத்தினாலும் தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு வளிமண்டல சுழற்சி காரணமாக இருந்து கொண்டிருக்கும். ஆக மழைப்பொழிவு தொடர்ந்து மாலை இரவு மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கும். தினசரி மழைப்பொழிவு பட்டியல் வந்து கொண்டிருக்கும். அடுத்த மாதம் செப்டம்பரிலும் அக்டோபரிலும் அப்படித்தான் இருக்கும். ஆந்திர பிரதேச நிகழ்வு செப்டம்பரில் வலுவாக இருக்கிறது. ஆகவே தென்மேற்கு பருவமழை தீவிரமெல்லாம் ஆகஸ்ட் இறுதி, செப்டம்பர், அக்டோபர் எல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகமாக இருக்கிறது. நிரம்பி இருக்கக்கூடிய அணைகளை தொடர்ந்து நிரப்பிக் கொண்டிருக்கும். ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு வரக்கூடிய 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையிலிருந்து மீண்டும் மாலை இரவு இடிமழை பொழிவு கொடுக்கப் போகிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.